திருச்சிற்றம்பலம். மாவீற்றிருந்த பெருஞ்சுரப்பின் மன்னும் தொன்மை மலை நாட்டு பாவீற்றிருந்த பல்புகளில் பயிலும் இயல்பில் பழம்பதிதான் சேவீற்றிருந்தார் திரு அஞ்சை களமும் நிலவிச் சேரர்குல கோவீற்றிருந்து முறை புரியும் குலக்கோமூதூர் கொடுங்கோளூர். திருத்தொண்டர் புராணம் பனிரெண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: திருமகள் வீற்றிருக்கும் பெரும் சிறப்பும் நிலையான பழமை உடைய மலைநாட்டில் பழந்தமிழ் பாட்டுக்களில் விளங்கிய பலவகையான புகழை உடைய சேர மரபினரும் குடிகளும் தொன்று தொட்டு பயின்று வருகின்ற தன்மையுடைய பழைய பதியாவது விடை ஊர்தியில் எழுந்தருளும் சிவபெருமானின் திரு அஞ்சைக்களத்தில் நிலவப் பெற்று சேர மரபின் மன்னர்கள் அரசு கட்டில் ஏறி வழி வழி ஆட்சி செய்து வரும் பெரிய தலைநகரமானது கொடுங்கோலூர் ஆகும். திருச்சிற்றம்பலம்.